அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய பெரியோர்களை, சகோதரர்களை, எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு நாம் செய்யக்கூடிய எல்லா நல்வணக்கங்களையும் முகஸ்துதியின்றி அவனுக்காக செய்யப்பட்ட நல்வணக்கங்களில் நம் வணக்கங்களையும் அல்லாஹ் ஆக்கிக் கொள்வானாக. நாம் செய்யக்கூடிய வியாபாரங்களிலும் தொழில்துறைகளிலும் நஷ்டம் இல்லாத ஹலாலான முறையில் நிரம்ப லாபத்தை பெற்று அந்த லாபகரமான வாழ்க்கை கொண்டு தம் தேவைகளையும் தேவை உடையவர்களின் தேவைகளையும் நிறைவேற்றக்கூடிய நல்ல பொருளாதாரத்தையும் உள்ள விசாலத்தையும் அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் வழங்கி அருள்வானாக. கஞ்சத்தனம் என்கிற தீய பண்பை விட்டு அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நம்மை இந்த உலகத்தில் வாழ வைக்கும் காலமெல்லாம் நோய் நொடி இன்றி உடல் ஆரோக்கியத்தோடு அல்லாஹ் நம்மை வாழச் செய்வானாக. அந்த ஆரோக்கியமான வாழ்க்கையை கொண்டு அல்லாஹ் ரசூலை நெருங்கக்கூடிய அனைத்து நல்லமல்களையும் புரியக்கூடிய நல்ல முத்தக்கின்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. திடீர் மரணங்களை விட்டும் தீய மரணங்களை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் நம் சமூகத்தையும் முழுமையான முறையில் அல்லாஹ் பாதுகாத்து கொள்வானாக. மருத்துவமனையின் செலவினங்களை விட்டும் வேதனைகளை விட்டும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்து கொள்வானாக. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்து மறைகிற நேரத்தில் லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை மொழிந்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை கண்ணால் கண்டு அகமகிழ்ந்து சிரித்த வண்ணமாக மரணிக்கக்கூடிய நல்ல பேற்றினை நம் அனைவர்களுக்கும் அல்லாஹ் வழங்கி அருள்வானாக. மரணித்தும் மரணிக்காத இறைநேசர்களின் கூட்டத்தில் நம்மை ஆக்கி அருள்வானாக. நாளை மறுமையில கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் திருக்கரங்களால் ஹவுலுல் கௌசர் என்கிற தடாகத்தில் நீர் பருகி அன்னாரின் ஷஃபாத்தை பெற்று அன்னாரின் கரம் பிடித்து ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த சொர்க்கத்தில் அவர்களின் பணியாளர்களாக அல்லாஹ் நம்மை அங்கீகரித்துக் கொள்வானாக. எல்லாவற்றுக்கும் மேலாக இறை அன்பை பெற்று இறைவனை பார்த்து பரவசம் அடையக்கூடிய அவனுடைய லிகாவையும் ரிதாவையும் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அருமையான மோமின்களை, மக்கா அல்லாஹுடைய இறை இல்லம். மக்காவிற்கு பெயரை அல்லாஹ் சொல்லுகிறான், பக்கா என்று சொல்லுகிறான். குரானில் அல்லாஹ் மக்காவை பற்றி பதிகிற பொழுது லல்லத்தி பி பக்கத்த முபாரகன் என்று சொல்லுகிறான். பக்கா என்று அல்லாஹ் அதற்கு பெயர் சூட்டியிருக்கிறான். பக்கா என்று சொன்னாலே நெருக்கலா நெருக்கலான நெரிசலான இடம் என்று பெயர்தான். உண்மையில் அப்படித்தான். அங்கு சென்றோம் என்று சொன்னால் நெரிசல் இல்லாமல் நம்மால் அதை இலகுவாக தவாஃப் செய்வதென்பது முடியாத ஒரு காரியம் என்கிற அளவிற்குத்தான் இன்றைக்கு மக்களின் கூட்டங்கள் சாறை சாறையாக ஹஜ்ஜாக இருந்தாலும் ஹஜ் அல்லாத காலங்களாக இருந்தாலும் அந்த இடத்தை பொறுத்த வரைக்கும் வெறும் நெரிசலான ஒரு இடம்தான். அந்த அளவுக்கு மக்கள் கூட்டம் கூட்டமாக கூடிக்கொண்டிருக்கிறார்கள். அந்த மக்கா என்கிற பக்கா தான் உலகத்தில் முதல் முதலாக இறை இல்லமாக தோற்றுவிக்கப்பட்ட இல்லம் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இன்னும் சொல்லப்போனால் அந்த மக்கா உலகத்தில் அனுப்பப்பட்ட எல்லா நபிமார்களின் கால்களும் பதிக்கப்பட்ட இடம் அந்த இடம். எல்லா நபிமார்களும் தங்கள் காலை பதித்திருக்கிறார்கள் என்று சொன்னால் அந்த இடத்தில் நம்முடைய கால் தடங்கள் படுவதென்பது உண்மையில் யாருக்கு கிடைக்கப்பெறுமோ அவர்களுக்குத்தான் கிடைக்கப்பெறும். அதிலும் சுருக்கமாக சொல்லப்போனால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த காபாவை கட்டி முடித்த பிறகு அல்லாஹ் விடத்திலே எல்லா மக்களும் வர வேண்டும் என்று ஆசைப்பட்டு கேட்டார்கள். அல்லாஹ் சொன்னான், நீங்கள் அழைப்பு கொடுங்கள், நான் யாரின் காதில் விழ வைக்கிறேனோ அவர்களெல்லாம் வருவார்கள் என்று சொன்னான். அதுபோன்று யாரின் காதிலெல்லாம் விழுந்ததோ அவர்களெல்லாம் இன்றைக்கு காபாவிற்கு சென்று வந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நிதர்சனமாக பார்க்கிறோம். காசு உள்ளவர்கள் மட்டும்தான் காபாவிற்கு செல்ல முடியும் என்றிருந்தால் இந்தியாவை ஆண்ட எத்தனையோ முகலாய மன்னர்கள் பலரும் ஹஜ்ஜுக்கு போல போகவில்லை, ஒரு சிலர்களை தவிர. இப்போ காசு இருந்தால் மட்டும் ஹஜ்ஜுக்கு போக முடியும் என்கிற, காபாவிற்கு போக முடியும் என்கிற சூழல் அல்ல. மாறாக நம்முடைய எண்ணங்களும் ஆசைகளும் அதிகரித்தது என்று சொன்னால் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர் அழைப்பு யாரின் காதில் விழுந்திருக்கிறதோ அனைவரும் ஹஜ்ஜுக்கு போவார்கள், காபாவிற்கு செல்வார்கள் என்பது இறைவனுடைய வாக்கு என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மட்டுமல்ல அருமையான மோமின்களை, அந்த காபாவில் சென்று இரண்டு ரக்காயத்து தொழுவதென்பது மற்ற பள்ளிகளில் ஒரு லட்சம் ரக்காயத்து தொழுவதை தொழுவதற்கு சமம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அந்த இடம் எவ்வளவு புனிதமான இடம் என்பதை கொஞ்சம் யோசித்து பார்க்க வேண்டும். அந்த புனிதமான இடத்திற்குள் செல்வதற்கு முன்னால் ஒவ்வொரு ஹாஜிகளாக இருந்தாலும் உம்ரா செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் ஒவ்வொரு நாட்டவர்களுக்கும் ஒரு எல்லை பகுதி இருக்கிறது. அந்த எல்லை பகுதியிலிருந்து இஹ்ராம் என்கிற து ஆடையை அணிந்துதான் உள்ளே செல்ல முடியும். அப்படி செல்வதுதான் மார்க்கத்தின் வழிகாட்டுதல் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அது இஹ்ராம் துணி என்பது என்ன? நாம் எப்படி தொழுகைக்கு முன்னால் தக்பீர் தஹ்ரீமா கட்டுகிறோமோ, தொழுகைக்கு முன்னால் ஆகுமாக்கப்பட்டதெல்லாம் தக்பீர் தஹ்ரீமாவுக்கு பிறகு அது ஹராமாக்கப்படுகிறதோ, அதுபோன்று இஹ்ராம் துணி அணிவதற்கு முன்னால் எதுவெல்லாம் ஹலாலாக இருந்ததோ அதுவெல்லாம் நமக்கு தடுக்கப்படக்கூடிய ஒரு ஆடை தான் இந்த இஹ்ராம் என்கிற ஆடை என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அந்த இஹ்ராம் என்கிற ஆடை அணிந்து கொண்டுதான் காபாவிற்கு செல்கிறார்கள். உலகத்தில் முதன் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட அந்த இல்லத்திற்கு சென்று நாம் செய்யக்கூடிய எல்லா காரியங்களும் லட்சக்கணக்கான நன்மைகளை தருகிறது என்று சொன்னால் அந்த காபாவிற்கு செல்ல வேண்டுங்கிற ஆசை நம்மிடத்தில் அதிகமாக இருக்க வேண்டும், துவா செய்ய வேண்டும். அப்படி யாரிடத்தெல்லாம் ஆசையும் துவாவும் இருந்ததோ அவர்கள் ஏழைகளோ செல்வந்தர்களோ ஆசையும் துவாவும் அதிகம் இருந்ததன் காரணமாக பலரும் சென்று வருகிறார்கள் என்பது ஒரு நிதர்சனமான உண்மை. இன்னும் சொல்ல போனால் அந்த காபாவில் நின்று கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் அங்கீகரிக்கப்படுகிறது என்பதை நமக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லித் தருகிறார்கள். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுஃபுடைய காலத்தில் ஒரு கண் தெரியாத மனிதர் காபாவின் திரைச்சீலை பிடித்து அழுது கொண்டே இருக்கிறார், அழுது கொண்டே இருக்கிறார். எதற்காக? இறைவா, எனக்கு கண் பார்வையற்றவனாக இருக்கிறேன், உலகத்தை நான் இன்னும் விழித்து பார்க்கவில்லை, எனக்கு பார்வை வேண்டும். உன் காபாவின் திரைச்சீலை பிடித்து கேட்டால் நீ உன் துவாவை அங்கீ என்னுடைய துவாவை அங்கீகரிக்கிறாய் என்பது நபிமொழியாக இருக்கிறது. இறைவன் உன்னிடத்தில் அழுது புலம்பி கேட்கிறேன் என்று சொல்லி அழுது கொண்டே இருக்கிறார், அழுது கொண்டே இருக்கிறார். மக்களெல்லாம் ஆச்சரியத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு அழுது கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தவாஃப் செய்து கொண்டிருக்கிறான். இந்த காட்சியை பார்க்கிறான். பார்த்துவிட்டு கேட்கிறார், எத்தனை தடவை நீ ஹஜ்ஜுக்கு வந்திருக்கிறாய், இப்படி அழுது கொண்டே இருக்கிறாயே, ஏன் உன்னுடைய துவா கபூல் செய்யப்படவில்லை என்று கேட்கிற பொழுது அவர் சொல்கிறார், நான் அல்லாஹ்வின் திரை இல்லத்திற்கு பல தடவை வந்திருக்கிறேன், அல்லாஹ்விடத்தில் முறையிட்டுக் கொண்டே இருக்கிறேன், என்னுடைய துவாவை இறைவன் அங்கீகரித்துக் கொள்ள மாட்டேங்கிறான் என்று சொல்லி அந்த கண் தெரியாதவர் சொன்னார். அப்பொழுது ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னான், நான் அடுத்த தவாவை முடிப்பதற்குள் நீ கேட்கக்கூடிய துவா கபூலாக்கப்பட வேண்டும், உன் கண்கள் திறக்கப்பட வேண்டும். அப்படி திறக்கப்படவில்லை என்று சொன்னால் உன்னை வெட்டி சாய்த்து விடுவேன், கொன்று விடுவேன் என்று சொல்லி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் கண் தெரியாத அழுது கொண்டிருக்கிற மனிதனை மிரட்டி விட்டு சென்று விட்டான். இவருக்கு ஆச்சரியம் என்று சொன்னால், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்பவன் ஒரு கொடுங்கோலன். எந்த அளவுக்கு என்று சொன்னால் பல சஹாபாக்களை கொண்டிருக்கிறான் என்பது மட்டுமல்ல, இன்றைக்கு குர்ஆனை நாம் ஓதுகிறோம் அல்லவா, அலிஃப் லாம் மீம் தாலிக்கல் கிதாப் என்று ஓதினோம் என்று சொன்னால் தாலுக்கு மேலே கடா ஜபர் இருக்கும், லாமுக்கு கீழே சேர் இருக்கும், காஃபுக்கு மேலே ஜபர் இருக்கும். இல்லை, ஜபர் சேரை முதல் முதலாக குர்ஆனில் பதித்தவன் இந்த ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் தான். சில நல்ல காரியங்கள் செய்திருக்கிறான், அதே நேரத்தில் பல கெட்ட காரியங்களும் செய்து இஸ்லாத்தில் அவன் அசிங்கமான பெயரை பெற்றுக்கொண்டவன் தான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப். அவர் ஒரு கொடுங்கோல அரசன் கூட.
அவன் சொல்லிவிட்டான், உன்னை சாவடித்து விடுவேன் என்று சொல்லிவிட்டான். இந்த கண்ணு தெரியாதவருக்கு ஒன்றும் புரியவில்லை. ரப்பிடத்தில் கேட்டோம் கேட்டோம், இதுவரைக்கும் இறைவன் தரவில்லை. ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் இப்படி எமக்கு எச்சரிக்கை விடுத்து விட்டான் என்று சொல்லி அவர் உயிர் பயத்திலே அல்லாஹ்விடத்தில் கேட்டார், யா அல்லாஹ், உன் திரைச்சீலை பிடித்து கேட்கிறேன், ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் என்னை மிரட்டல் விடுத்திருக்கிறான், திரைச்சீலை பிடித்து கேட்கிறாய், அடுத்த தவாப் செய்வதற்குள்ளாக உன்னுடைய துவா கபூல் செய்யப்படவில்லை என்று சொன்னால், உன் கண்களில் பார்வை வரவில்லை என்று சொன்னால் உன்னை கொன்று விடுவேன் என்று சொல்லி என்னை மிரட்டி இருக்கிறான். ரப்பே, நீதான் என்னை உயிர் காப்பாற்ற வேண்டும் என்று சொல்லி உள்ளச்சத்தோடு அவர் துவா செய்தார். ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் அடுத்த தவாப் வருகிற பொழுது கண் தெரிந்து விட்டார். கண் தெரியாதவருக்கு கண் பார்வை வந்துவிட்டது. அப்பொழுதுதான் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் சொன்னார், நீ திரைச்சீலை பிடித்து அழுவதெல்லாம் உண்மைதான், ஆனால் இதுவரையும் அழுது என்பது மன தூய்மை இல்லாமல் அழுது விட்டாய். நான் எப்பொழுது உன் உயிருக்கு நான் கேள்விக்குறியாக ஒரு மிரட்டல் விடுத்தேனோ அப்பொழுதுதான் இரையச்சத்தோடு நீ திரைச்சீலை பிடித்து அழுதாய். அந்த அழுகிற குரலை கேட்டுவிட்டு இறைவன் உனக்கு கண் பார்வை கொடுத்து விட்டான். இப்பொழுதுதான் இஹ்லாஸாக துவா செய்திருக்கிறாய் என்று சொல்லி ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் பாராட்டு தெரிவித்து சென்றான் என்பது ஒரு வரலாறு. எதற்கு சொல்வார்கள் என்று சொன்னால், இன்றைக்கு காபாவிற்கு சென்றும் சிலருக்கு துவா கபூலாக்கப்படவில்லை என்று சொன்னால் நாம் அங்கு சென்று கேட்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொன்னார்கள், இறைவனுடைய இல்லத்தில் வந்து கேட்கக்கூடிய துவாக்கள் எல்லாம் கபூலாக்கப்படும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. நமக்கு கபூலாக்கப்படவில்லை என்று சொன்னால் நம்மிடத்தில் ஓர்மை இல்லை, இஹ்லாஸ் இல்லை, மன தூய்மை இல்லை என்பதைத்தான் தெரிவிக்கிறதே தவிர, மன தூய்மை இருந்தது என்று சொன்னால் எப்படி கண் தெரியாத அந்த மனிதர் பல ஆண்டுகள் இறைவனிடத்தில் கேட்டும் கிடைக்கப்பெறாது ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் உயிருக்கு பங்கம் விளைவித்து விடுவேன் என்று சொன்ன பொழுது அவன் கேட்ட துவா, அவர் கேட்ட துவா இஹ்லாஸாக அமைந்ததால் கடைசியில் அவருக்கு பார்வை கிடைத்தது என்று சொன்னால், காபாவிற்கு சென்று நான் சென்றேன், உமராவுக்கு சென்றேன், அங்கும் துவா செய்தேன், கேட்கப்படவில்லை என்று சொன்னால் வருத்தப்படுகிறோம் என்று சொன்னால் நாம் கேட்கின்ற விதமும் உள்ள தூய்மையும் இல்லை என்பதைத்தான் நமக்கு அது நமக்கு சொல்லி காட்டுகிறது. எனவே காபாவிற்கு செல்ல வேண்டும் என்கிற ஆசை ஒவ்வொரு மூமின்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், உலகத்திலேயே முதல் முதலாக தோற்றுவிக்கப்பட்ட இல்லம் என்பது மட்டுமல்ல, எல்லா நபிமார்களும் கால் பதித்த இடம் என்பது மட்டுமல்ல, அந்த இடத்தில் கால் பதித்து இரண்டு ரக்காயத்து தொழுவது என்பது ஒரு லட்சம் நன்மைகளை தாண்டி நமக்கு தருகிறது என்று சொன்னால், நன்மைகளை அள்ளித் தருகிற நம்முடைய துவாக்களை அள்ளி போடுகிற பொழுது அல்லாஹ் கபூல் செய்யக்கூடிய அந்த இடத்திற்கு செல்ல வேண்டும் என்கிற ஆசை நமக்கு வர வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு சொல்வார்கள், யார் காபாவிற்கு வந்து ஜம்ஜம் நீரை மனமாற வயிறு நிரம்ப குடிக்கவில்லையோ அவன் முனாஃபிக் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரித்திருக்கிறார்கள். எனவே மூமின்கள் சென்று அங்கு சென்றார் என்று சொன்னால் ஆர்வம் ஆர்வமாக தண்ணீரை குடிக்கக்கூடிய காட்சிகள், வாரி வாரி குடிப்பார்கள், வாரி வாரி பாட்டில் எடுத்து வைத்துக் கொள்கிறார்கள். என்ன காரணம்? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார் என்கிற ஒரே காரணத்திற்காகத்தான். ஆனால் உண்மையில் அந்த நீரின் சுவை இருக்கிறதே, மற்ற நீரை விட சுவை கம்மியாகத்தான் இருக்கத்தான் செய்யும். ஆனால் அந்த நீர் ஈமானுள்ளவர்களாக இருந்தால் அவருக்கு சுவையாக தெரியும், அதை அதிகமாக பருவார்கள். அந்த நீரையே குடிக்க வேண்டும் என்கிற ஆசை இல்லாமல் இருப்போம். எனவே மூமினாக பிறந்தவர்கள் நாம், நம்மிடத்தில் வசதி இருக்கிறதோ வாய்ப்பு இருக்கிறதோ இல்லையோ, நாம் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்ய வேண்டும். ரப்பே, உன் காபாவை காணாமல் இந்த உலகத்தை விட்டு நான் பிரிந்து விடக்கூடாது. உன் திருலமாம் காபாவிற்கு நான் குடும்பத்தோடு வந்து நான் ஜியாரத் செய்ய வேண்டும் என்கிற ஆசையும் அவாவும் இருக்க வேண்டும், முயற்சியும் எடுக்க வேண்டும், துவாவும் செய்ய வேண்டும். நாம் நினைக்கக்கூடாது நாம் சம்பாதிக்க சம்பாத்தியம் ஒரு நாளைக்கு ஐநூறு ரூபாய் என்று சொன்னால் சொல்வார் அல்லவா, எட்டனா என்று சொன்னால் செலவு பத்தனாவா இருக்கும் இருந்தாலும் கூட நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எத்தனையோ மக்கள் இருக்கிறார்கள், ஹஜ்ஜுக்கு போக வேண்டும் நாம் துவா செய்து விட்டோம் என்று சொன்னால் யாரின் மூலியமாகவாது அல்லாஹ் அழைத்து கொண்டு சென்று விடுவான் என்பதை பலரும் சென்று நிதர்சனப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னால், நாம் காசு பணம் என்பது இரண்டாம் பட்சமாகத்தான், முதல் பட்சம் நாம் அல்லாஹ்விடத்தில் ஆசைப்பட வேண்டும், அதற்காக முயற்சி எடுக்க வேண்டும். துவா செய்தோம் என்று சொன்னால் இன்றில்லாவிட்டால் என்றாவது ஒரு நாள் அல்லாஹ் கஅபாவிற்கு முன்னால் நம்மை நிறுத்துவான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் அல்ல. எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அந்த காபாவை தரிசிக்கக்கூடிய நல்பாக்கியம் பெற்ற மக்களில் அல்லாஹ் நம்மை ஆக்கிக் கொள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah.
அல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மது யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம்.